ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் கவின் அப்படின்னு சொல்லி இறந்து போன பையனை பற்றியும், கவின் சொல்லி பேர் வச்சுட்டு ரித்தன்யாவுடைய ரித்தன்யாவோட தற்கொலைக்கு காரணமாக இருந்தவரையை பற்றியும் நம்ம பேசினோம் இல்லைங்களா? அவங்களோட ஜாதக நிலைகளை பற்றியும் நம்ம பேசினோம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் நடந்தது இல்லைங்களா? அதுக்கும் சுக்கிரனே தான் சம்மந்தப்பட்டு வர்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த விஷயத்தை பற்றியும் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி தன்னோட தாம் பெத்த குழந்தைகளையே ஒரு அரக்கத்தனமாக கொன்னுட்டு ஓடிப்போன ஒரு பெண் அபிராமி. அபிராமி அபிராமி அப்படிம்பாங்க. அந்த அந்த அபிராமி தெய்வத்தோட பேரை வச்சுக்கிட்டு அவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்ட ஒரு பெண்ணு. அந்த விஷயம் வந்து அப்போவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அநியாயமாக ரெண்டு பச்சை குழந்தைகளை கொன்னுட்டு போனால் இவ ஜென்ம என்ன ஜென்மமோ அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் அந்த தீர்ப்பு அப்படின்னு சொல்லி அதுக்கு முன்னத்தினால் தான் டிவிலெல்லாம் வந்தது ஃப்ரெண்ட்ஸ், அந்த அபிராமிக்கு தீர்ப்பு நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு. அப்போதான் நான் அதை பற்றி நினச்சேன். இந்த ஏழு வருஷத்தில் அவள் புரிஞ்சிட்டு இருந்திருப்பா, தான் வந்து கணவருக்கு துரோகம் பண்ணது தப்பு, தான் ரெண்டு குழந்தைங்களை கொன்னது தப்பு அப்படின்னு சொல்லி ஜெயில், இந்த ஏழு வருட ஜெயில் வாழ்க்கை அவளுக்கு அதை புரிய வச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நினச்சிட்டு காலையில் அதோட அந்த தீர்ப்பு விஷயத்த இதில் பார்க்கும்போது ஒரு மதியமாக வந்துச்சு, சாகும் வரை ஜெயில் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அது கேட்டுச்சு, சரி கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பிஞ்சு குழந்தைங்கள கொன்ன ஒரு பொம்பளைக்கு இது மா இது மாதிரி நடக்கிறது தான் கரெக்டாக அப்படின்னு நான் நினச்சிட்டு டிவியில் அது போட்டப்போ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து இப்படி அழுகுது குமிஞ்சிட்டு, கேமராலாம் எடு ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கும்போது இப்படி கையை வச்சுட்டு இப்படி அழுகுறா. அழுகிறப்ப பார்க்குறேன் பின்னாடி தலையில் அவ்வளோ கிளிப்பு, ம் அந்த முடியை இப்படி எடுத்து ஒரு கிளிப்பு, முடியை இப்படி எடுத்து ஒரு கிளிப்பு போட்டு ரெண்டு பின்னல் போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டிருக்கா. என்னடா இவ அப்படிதான், அப்போ அப்படிதான் நினச்சிட்டேன் நான். ஏழு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கா, ரெண்டு குழந்தைங்களை அநியாயமாக கொன்றிருக்கா, இதில் அவ தம்பி வேற இறந்து போயிருக்கான். அதாவது இப்படி ஒரு அக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் வெளியே சொ அவன் கல்யாணம் நின்று போகுது. அதில் இதை சொல்லி இன்னொரு தடவை போய் ஒருத்தர்கிட்ட யார்கிட்ட பொண்ணு கேட்டால் நமக்கு கொடுப்பாங்க, நம்ம வாழ்க்கையே வி போச்சு அப்படின்னு சொல்லி அந்த தம்பி தற்கொலை பண்ணி செத்து போயிருக்கான். இவளை இந்த பொம்பளைக்கு பொம்பளையோட கணவருக்கு வந்து அம்மா அப்பா கிடையாது. அந்த பையன் ஏதோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த பையன் போல இருக்கு, நல்ல வேலையில இருக்கான். அவன் மான மரியாதையெல்லாம் போயிருக்குன்னு அவன் ஊரை விட்டே போயிட்டான், ஆளையே காணோம். அந்த மாதிரி அத்தனை பேர்த்துக்கு கஷ்டம் கொடுத்தவ அந்த ஹவுஸ் ஓனர், இவங்க குடியிருந்த ஹவுஸ் ஓனர் அம்மா அப்படி அழுகுது அந்த குழந்தைங்களை நினச்சி. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன குழந்தைங்களை நினச்சி இன்னைக்கு கேமரா க எடுத்துகிட்டு போய் அவங்க கூட கிட்ட பேசுகிறாங்க. அந்த அம்மா அப்படி அழுகுது. அந்த அந்த குழந்தைங்களை இன்னைக்கு நினச்சி அந்த அம்மா அழுகுது. இவளுக்கு வேண்டானா எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருந்தா நாங்கள் வளர்த்திருப்போமே அப்படின்னு. அந்த குழந்தை வந்து நாங்கள் படி ஏறி போகும்போதே அந்த குழந்தைங்க கூப்பிட்டா போதும் ஓடி வருவாங்க அப்படின்னு, எங்கள் வீட்டிலே இருப்பாங்க, நாங்களே வளர்த்திருப்போமே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு அழறாங்க. யாருக்கும் உன் குழந்தைங்க மேலே இவ்வளோ பாசம் இருக்கே, பெத்த அம்மா தானே நீ, உனக்கு அந்த குழந்தைங்களுக்கு விஷம் வைக்கிறப்போ உனக்கு ஒன்று தோணலை? ஆ, என்ன ஜென்மோனே தெரியல, அவ்வளோ ஆசை இல்லை, நீ எல்லாம் தாயா பேயானே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் அப் அப்போ நான் அப்படி நினச்சேன். இப்படி இந்த குழந்தைங்களையெல்லாம் இப்படி பண்ணிட்டு, பெத்த தம்பி இழந்துட்டு, கணவரை இழந்துட்டு, ஜெயிலில் ஏழு வருஷம் இருந்துட்டு ஒரு பொண்ணு இப்படி தான் கிளிப்பெல்லாம் குத்திட்டு வருவாளா அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டேன். இவ அப்போ இவ சரியாகலையா, இவ நான் தான் செஞ்ச தப்பை உணர்ந்தாளா இல்லையா அப்படின்னு யோசித்தேன் நான் அந்த டிவியில் அது பார்த்தப்போ. ஆனால் கொஞ்சம் அவ அன்னைக்கு சாயந்தரமோ அடுத்த நாளோ இன்னொரு விஷயம் வருது. அவள் இப்படி அழுதுகிட்டே இப்படி வர்றான், இப்படி கேமரா இப்படி எடுத்திருக்காங்க. இந்த கையிலெல்லாம் அப்படியே நெயில் பாலிஷ் அடித்து நெகம் வளர்த்தி அதை அப்படி ஷார்ப்பாக பண்ணி அது அழகாக இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் நெயில் வச்சுருப்பாங்கல்ல அந்த மாதிரி பண்ணி அதில் பாலிஷ் அடிச்சிருக்கான். இங்கே பாருங்க, நேரமே கிடையாது நமக்கு. நெயில் அப்படியே நகம் வளர்ந்துருந்த பார்த்தா டபக்கு டபக்குன்னு வெட்டி போட்டுட்டு நான் என் வேலையை பக்கம் போயிடுவேன். அது அவ்வளோ அழகாக ஷார்ப்பாக பண்ணி அதுக்கு ரெட் கலரில் நெயில் பாலிஷ் அடிச்சிருக்கேன்னா நீ எங்கே இருந்த எனக்கு புரியல. ஏதோ ரிசார்ட்ல இருந்து தீர்ப்பு வாங்க வந்தவ மாதிரி தலை சீவி பின்னு குத்தி நெயில் பாலிஷ் அடிச்சுட்டு சுடிதார் போட்டுட்டு ஜம்முன்னு ஆள் அப்படியே ஜம்முன்னு இருக்கா. ஆ, அப்போ எங்கிருந்து வந்தம்மா நீ? ரிசார்ட்ல இருந்து வந்தியா? ஏதாவது ஜாலியாக இருந்துட்டு வந்திருக்க. அப்படிதான் எனக்கு இது ஜெயில் கைதி மாதிரியே தெரியல, அப்படி இருந்துச்சு. அப்போ இது எல்லாத்துக்கும் இந்த விஷயம்லாம் வெளியே வேற வருது. அவ பின் குத்திருக்கான்னு நமக்கு தெரியுது, அவ நெயில் பாலிஷ் அடிச்சிருக்கான்னு தெரியுது. அதை வச்சு அவ்வளோ பேர் அவ்வளோ விஷயம் பேசுறாங்க. தப்பு தப்பா இன்னும் மேலே தப்பா பேசுனாங்க. இப்படி இருந்தாங்கன்னா இவங்க உள்ள எப்படி இருந்திருப்பாங்கன்னெல்லாம் பேசுனாங்க. அதெல்லாம் அருவருப்பா இருந்துச்சு. ஜோதிட ரீதியா இந்த பெண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும் இவ ஜாதக நிலை அப்படின்னு சொல்லி யோசித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போதான் சில விஷயங்கள் எனக்கு ஜாதக நிலையில தோணுச்சு. அதாவது லக்னம் நாலு ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவங்களோட தொடர்புல கண்டிப்பா லக்னம் இருந்திருக்கும். நாம என்ன செய்யறோம் அப்படின்னு கூட யோசிச்சு நம்ம செஞ்சது தப்புன்னு கூட உணர்ற சக்தி இல்லாத அளவுக்கு ஒரு இருசி புத்தி, ஒரு இயந்திரத்தனமான புத்தி. ஆ, தனக்கு வேண்டியது வேணும், தனக்கு என்ன தேவையோ அது கிடைக்கணும். கணவரை பத்தி உன்னை நல்லா வச்சிருந்து ஒரு ஒரு பெண்ணுக்குரிய எல்லா விஷயங்களையும் உனக்கு கொடுத்து உன்னை சந்தோஷமா நல்லா வாழ வச்சுட்டு இருந்த ஒரு புருஷனுக்கு துரோகம் பண்ற. ம் ஆ சரி அப்படிதான் பண்ணி தொலை அப்படின்னு சொல்லி இவ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி காணாம போயிருக்கா. அந்த பொம்பளை காணாம போனப்போ அந்த பையன் கொஞ்சம் பெரிய பையன், ஏழு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பையன்தான் அம்மா வந்து ரெகுலரா இந்த வீட்டுக்கு போவாங்க, வாங்கப்பா அங்க போய் பார்க்கலான்னு சொல்லி அந்த பையனோட அப்பாவையும் அந்த பொண்ணு அபிராமியோட அப்பா தம்பி மூணு பேர்த்தையும் அந்த சின்ன பையன் தான் கூட்டிட்டு போயிருக்கான் அந்த வீட்டுக்கு. அங்க போய் அந்த பொம்பளை அங்க இருந்திருக்கு. இந்த ஆள் வீட்டுல தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போக காரணமா இருந்த அந்த ஆள் வீட்டுல அந்த பொம் பொண்ணு இருந்திருக்கா, பிரியாணிக்காரன் வீட்டுல. அதுக்கப்புறம் அவங்க கூட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் உன்னை மன்னிச்சு அந்த கணவன் உன்னை அந்த வீட்டுல சேர்த்திட்டு இருக்கான் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்காக தானே. ஆ அந்த குழந்தைகளுக்கு விஷம் வச்சு கொல்ற அப்படின்னா, அதாவது அதுக்கப்புறம் கணவருக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டியதா போயிடுது. அது வரைக்கும் அவுத்து விட்ட மாடு மாதிரி திரிஞ்சிருக்க. அதுக்கப்புறம் கணவர் வந்து அது எங்கேயாவது போனா ஏன்னு கேட்பாரு. அப்புறம் அந்த வீட்டு ஓனருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் விஷயம். இன்னி வேற வழி இல்லை, அவங்க கூட போய் இருக்கணும்னா நம்ம போகணும். போகணும்னா என்ன பண்ணணும், இவங்க மூணு பேரும் நம்மளை தேடி வராமல் இருக்கணும்னா இவங்களை கொன்னுட்டு போயிடலான்னு சொல்லி பிளான் பண்ணி மூணு பேர்த்துக்கும் விஷம் வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொம்பளை விஷம் வச்சதுல அது வந்து பெரிய ஹஸ்பண்டுக்கு அது பெருசா ஆள் பெரிய ஆளா இருந்ததுனால அவ அவளுக்கு தெரியல, அளவுகள்லாம் தெரியல. இப்போ நமக்கு அனஸ்தீஷியாலாம் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு வந்து அளவு, இந்த உடம்பு இவ்வளோ தாங்கும், அது இவ்வளோ நேரம் தான் தாங்கும் அப்படின்னு சொல்லி அனஸ்தீஷியா கரெக்டாக கொடுப்பாங்க. அதுக்கு படித்து அனஸ்தீஷியன் டாக்டர்ஸ் இருக்காங்க. அதுக்கு படிச்சுட்டு வந்து அந்த டாக்டர் நம்மளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அங்கேயே இருப்பாங்க. பேஷண்ட்டு கண்ணு முழிக்கிற வரைக்கும் இருந்து இப்படி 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 தட்டி கண்ணு முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த டாக்டர் போக முடியும். இல்லைன்னா பேஷண்ட்க்கு கண்ணு முழிக்கலைன்னா அவர் அவருக்கு ஜெயில் தண்டனையே கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ட்ரக்ஸை வந்து கொடுக்கறக்கு இருக்கு. அது இவளுக்கு வந்து தெரியல, பெரிய ஆளுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு தெரியாமல் கம்மியாக கொடுத்துட்ட போல. அவர் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு காலையில் வேலைக்கு போயிடுறாரு. அந்த பையனுக்கும் அது பத்தலை. அந்த குட்டி குழந்தை மட்டும்தான் இறந்துருக்கு இவ கொடுத்ததுல. அந்த பையனை தலகாணியை அமுத்தி கொன்னு இருக்கா அப்படின்னு எல்லா இதுலேயும் போட்டிருக்காங்க. அந்த அவ்வளவு வெறி அந்த ஆள் மேலே, அந்த ஆள் கூட போகணும், அந்த ஆள் கூட போய் வாழணும் அப்படிங்கிறது அவ்வளவு வெறி இருக்கு. அப்போ உனக்கு சுக்கிரன் அவ்வளவு மோசமா இருக்கு. அதாவது திருமணத்துக்கு மீறின ஒரு பந்தம், திருமணத்திலேயே உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கிடைச்சதுனாலதான் நீ ரெண்டு குழந்தைங்களை அழகா பெற்றிருக்க. அதையும் மீறி, அந்த கணவனையும் மீறி உனக்கு வேற இடத்துல இருந்து வேற பல சுகங்கள் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிரன் எவ்வளோ கெட்டு நாறி போயிருக்கும் உன் ஜாதகத்துல அப்படின்னு யோசனை பண்ணிக்கோ. அதை விட மூணாம் பாவம் படு மோசமா இருக்கும். பூனா மூணாம் பாவம் எட்டாம் பாவ தொடர்புல இருந்திருக்கும். அதனாலதான் உன்னால உனக்கு வந்து பல அடுத்த விஷயங்கள் தேவைப்படுற மாதிரி இருந்திருக்கு. அந்த மாதிரி மூணாம் பாவம் முழுமையா கெட்டு போயிருக்கு. அதே போல மூணாம் பாவம் கெட்டு போகும்போது சிந்தனை திறன் அப்படின்ற விஷயமே இருக்காது. ஓகேங்களா? அதே போல லக்னமும் முழுமையா கெட்டிருக்கும். அதனாலதான் பெத்த குழந்தைங்களை நிறைய ஓடி போற பெண்கள் இருப்பாங்க, நிறைய இருப்பாங்க. கணவரால் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, வேண்டாம் இந்த வாழ்க்கை வேண்டாம், இன்னொருத்தர் கூட போனால் நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னுலாம் நினைக்கிறவ கூட குழந்தைய கூப்பிட்டே போவாள். குழந்தைய விட்டுட்டு போக மாட்டா யாரும். ஏன்னா குழந்தைய விட்டுட்டு போனோம்னா அந்த குழந்தை எங்கே கஷ்டப்படுமோ, நம்ம குழந்தை நம்ம கூடயே இருக்கட்டும்னு சொல்லி குழந்தைய தூக்கிக்கிட்டே போவாள். அப்படிப்பட்ட பெண்களை தான் நான் பார்த்துருக்கேனே தவிர இப்படி குழந்தைய கொன்னுட்டு போகிற ஒரு ஜென்மத்தை சத்தியமாக நான் பார்த்ததே இல்லை. அப்போது அவ்வளவு மோசமாக லக்னமும் கெட்டு, மூணாம் பாவம் முழுமையாக கெட்டு, அந்த அசிங்கம் பிடிச்ச காதல், அது அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறதும் தன் கணவனை கூட அந்த கணவன் மேலே ஒரு அன்பே இல்லாமல் வெறுப்போட அஞ்சாம் பாவமும் முழுமையாக கெட்டு, அந்த மன வாழ்க்கை தான் எவ்வளோ சந்தோஷமா ரெண்டு குழந்தைங்களை பெற்று வாழ்ந்திருப்பாள், அந்த மன வாழ்க்கையும் கெட்டு அப்படின்னா ஏழாம் பாவமும் முழுமையாக கெட்டு போயிருக்கும். கெட்டு போய் ஒன்பதாம் பாவம் வேற மாதிரி, அதாவது இந்த இன்பத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு நல் ஒரு அந்த சுகமா இருக்கணும் அப்படிங்கிற ஆசைக்காக கடவுள் முழுமையா உன்னை கைவிட்டதுனால ஒன்பதாம் பாவமும் கெட்டு தான் போயிருக்கும். கெட்டு ஆசைகள் தீராம அலைஞ்சு திரு அடுத்தவன் வேணும்னு அலையிற அப்படின்னா பதினோராம் பாவமும் கெட்டு போயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி எல்லா ஒற்றைப்படை பாவங்களும் கெட்டு போன ஒரு ஜாதகமாக தான் அந்த பொம்பளையோட ஜாதகம் இருக்கும். அதே போல சுக்கிரன், சுக்கிரனும் முழுமையா கெட்டு போயிருக்கும். ராகு, ராகுவும் ஒரு ஒரு அந்த பந்தத்தை மீறிய ஒரு பந்தம் தேவை அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அதுக்காக கொலை பண்ணிட்டு ஊரை விட்டும் ஓடி போறா அப்படின்னா அவளுக்கு வந்து ராகுவும் முழுமையா கெட்டிருக்கும். ஆஹ் சுக்கிரனும் கெட்டு, ராகுவும் கெட்டு, சூரியனும் கெட்டிருக்கும். ஏன்னா தான் பேர் கெடுன்னு தெரியும்ல, இப்படி ஓடி போயிட்டா, குழந்தைங்களை கொன்னுட்டா, ஓடி போயிட்டா அப்படின்னு அவளை பேசதா போறாங்க அப்படின்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் அதை செய்யறா அப்படின்னா சூரியனும் முழுமையா கெட்டிருக்கு. அதே போலதான் ஃப்ரெண்ட்ஸ் சந்திரனும், மனோகாரகனான சந்திரன் சுத்தமா முழுமையா கெட்டு இருந்தா மட்டும்தான் இப்படி தப்புக்கு மேல தப்பு செஞ்சுட்டு இங்கேயும் வந்து அதுக்கப்புறம் அது உணரவே உணராம தான் செஞ்சு தப்பு செஞ்சுட்டு தான் ஜெயிலில் வந்து உட்கார்ந்துருக்கோம். ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்க, கணவர் காணாம போயிட்டார், தம்பி இறந்து போயிட்டான், தான் வயசான அப்பா அம்மா இன்னைக்கு ஆதரவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நெயில் பாலிஷ் அடிச்சுக்கிட்டு தலை நிறைய கிளிப்பு குத்திட்டு நீ வந்து அந்த தீர்ப்பு நாளுக்கு வர்ற அப்படின்னா அப்போ உனக்கு எந்த கவலையுமே இல்லைல்ல. ஆ சரி, தனக்கு என்ன தீர்ப்பு கிடைக்கும், நம்ம என்ன ஆக போறோம் அப்படிங்கிற கவலை கூடயா இருக்காது. சுயநலமா யோசிச்சா கூட அடுத்தவங்களையெல்லாம் கொன்னது கூட தொலை தொலையுது, அவங்க தானே செத்தாங்க, செத்துட்டு போட்டோம், எனக்கு என்ன ஆக போகுது, நான் இன்னும் ஜெயிலுக்குள்ள தான் இருக்க போறேனா, இல்லை நான் வெளியே போறேனா, இல்லை பத்து வருஷம் கிடைக்குமா, அஞ்சு வருஷம் கிடைக்குமா, அதெல்லாம் ஐயோ கூட உன்னால யோசிக்க முடியாம காலையில எந்திரிச்சு ஏதோ ஆஃபீஸ் போற பொண்ணு கிளம்பி வர மாதிரி ஃபுல் மேக்கப் பண்ணிட்டு கிளிப்பு ஒரு ஏழு எட்டு கிளிப்பை மண்டை நிறைய குத்திட்டு நீ நெயில் பாலிஷை நல்லா அடிச்சுட்டு வர்ற அப்படின்னா அப்போ உன்னை பற்றியும் உனக்கு கவலை இல்லை, என்ன தீர்ப்பு வந்தாலும் நீ வாங்கிக்க ரெடியா இருக்க, அப்படிதானே? எப்படி எதை பத்தியுமே கவலை இல்லாம ஒருத்தரால வாழ முடியும்? ம் அப்போ ஒன்பதாம் பாவம் அவ்வளோ வியாபிச்சிருக்கு உன் ஜாதகத்துல. என்னானாலும் பாத்துக்கலாம், அசால்ட்டு ஆ பாத்துக்கலாம், என்ன ஜட்ஜு தானே, என் அவர்கிட்ட கெஞ்சி கேட்டோன்னா, எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும்னு கெஞ்சி கேட்டோன்னா விட்டுருவாரு அப்படின்னு தானே வந்த. ம் ஆனால் உனக்கு இது வேண்டிய தண்டனை தான், சரியா? வாழ்நாள் முழுக்க உள்ளேயே இருந்து உள்ளேயே உன் வாழ்க்கை டெய்லி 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 இதனால் இப்படி நம்ம செஞ்சதுனால தான் நமக்கு இப்படி இங்கே இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீ துடிப்ப அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீ துடிக்க மாட்ட. இன்னும் வேற என்னென்னலாம் கலரில் நெயில் பாலிஷ் வாங்கி அடிச்சுக்கிட்டு இன்னும் எவ்வளோ கிளிப்பை மண்டையில் குத்திட்டு என்ன மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நீ யோசிப்ப. நீ எப்படியோ போ தாயே, ஆனால் ஜென்மத்தில் வேற ஒரு பொண்ணு கூட உன் மாதிரி அவ பிறக்க கூட மாட்டா. இனி இவ்வளோ கேவல இவ்வளோ கேவலமாக உன்னை இங்கே பேசுகிறாங்க, வெளியே என்ன பேசிக்கிறாங்கன்னு உனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அதெல்லாம் கேட்டுட்டு ஒரு பொண்ணு இந்த மாதிரி இனி வரவே மாட்டா அப்படின்னு சொல்லி நான் முழுமையாக நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. உங்ககிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு கேட்க கூட எனக்கு தோணலை. இந்த மாதிரி ஜென்மங்களை பற்றி பேசினதுக்கப்புறம் இப்படியே நான் முடிச்சுக்கிறேன். Thank you friends.